இதுக்கு ஒரு சின்ன கதை, நான் யாரு நம்ம சுகிஷ் சொன்ன கதை தான் நான் சொல்றேன். ஒரு செட்டியார் ஒரு ஆள் இருக்காரு, என்ன ஆட்டிக்கிட்டு இருக்காரு, என்ன கடை அவர் வச்சிருக்காரு வெளியே. கடையில வந்து என்ன வாங்குறதுக்கு ஒரு படிச்ச பையன் வந்து நிக்காரு. அப்போ என்ன கொடுத்துட்டு இருக்காரு. கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அவர் இடையில இடையில ஹாய் ஹாய் அப்படின்னு ஒரு சத்தம் கொடுக்கும்.
கொஞ்சம் சூம் பண்ணி பண்ணிட்டு
அப்ப இவன் என்ன வாங்கிட்டு இருக்கேன், என்ன வாங்குறான், இவர் என்ன சத்தம் கொடுக்காருன்னு யோசிக்கிறான்.
அப்படியே அங்கேருந்து இங்கே அப்படியே எல்லாரும் வீடியோ வீடியோ எடுத்தால் போதுமா?
அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அவர் என்னப்பா படிச்சிருக்காரு, நான் அந்த மாதிரி எம்ஏ படிச்சிருக்கேன் ஐயா அப்படின்னா சரி பேசிக்கிட்டே இருக்கான். திருப்பி அவர் அதே மாதிரி ஒரு சத்தம் கொடுக்காரு. உடனே இவன் அவர்கிட்ட கேட்கான், இடையில இடையில இந்த மாடு பத்திர மாதிரி சத்தம் கொடுக்கல, என்ன விஷயம்னு கேட்கான். அப்ப அவர் சொல்றாரு, பின்னாடி மாடு செக்காட்டிக்கிட்டு இருக்கு, அதுக்கு நான் சத்தம் கொடுக்கேன். அப்ப இவருக்கு ஒரு சிந்தனை, என்னடா இவர் இங்க உட்கார்ந்துருக்காரு, படிக்காத அவரு நாலு பேரை வேலைக்கு வச்சிருக்காரு, பின்னாடி மனுஷனையும் வேலைக்கு வச்சிருக்காரு, மாட்டையும் வேலைக்கு வச்சிருக்காரு, ஆனா இங்க இருந்து மாட்டை வேலைக்கு யாவுதாரு எப்படி ஏற முடியும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்கறான். எப்படி ஏன் மாடு போகும்? இந்த மாதிரி மாட்டுல காலத்துல மணி கட்டிருக்கு, மணி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது மாடு சுத்திக்கிட்டே வந்து அர்த்தம். மணி சத்தம் நின்றுட்டேன் என் காது கேட்கும், ஹாய் அப்படின்னு நான் சத்தம் பண்ணேன்னா மாடு கிட்ட தான் நிற்கும் பொழுது மாடு நகர ஆரம்பிச்சிடும். இப்ப மாடு மாடு நகர்ந்து பாருங்க கேட்கறது. இவருக்கு மனசுக்கு தாங்கவே இல்லை. நிறைய படிச்சுட்டான் பாத்தீங்களா? ஏன் நிறைய உடனே நேரா வீட்டுக்கு போறான், எண்ணெய் கொண்டு வைக்கான். நம்ம இவ்வளவு படிப்பு படிச்சு ஒரு வேலையை பாக்குறதுக்கு எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கோம். ஒரு மனுஷன் உட்கார்ந்த இடத்துல இருந்து பத்து பேரை வேலைக்கு வச்சிருக்கான், மாட்டை வேலைக்கு வச்சிருக்கான். இதை ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு மடக்கணும்னு திருப்பி அந்த கடைக்கு போறான். போனாங்க கேட்க அவரும் அதே மாதிரி சத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஐயா இந்த மாதிரி இப்படி இருக்கெல்லாம் ஆமா சரியா, நீங்க இந்த மணி சத்தத்தை வச்சுதானே நீங்க மாட்டு நகருதுங்கிறத கனெக்ட் பண்ணீங்க. ஆமா, மணி சத்தம் இருக்கிறத வச்சுதான் நகருதுங்கிறத பாருங்க. அப்போ அவன் அடுத்த கேள்வி கேட்கிறான், ஒருவேளை மாடு நின்ன இடத்துல நின்று தலையை தலையை ஆட்டிக்கிட்டு நிக்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்ன வராதுல்ல? அவன் கேட்ட கேள்வி சரிதானே? இவருக்கு மணிச்சத்தம் மட்டும் தானே கேட்குங்க. நின்ன இடத்துல இருந்து மாடு தலையை தலையை ஆட்டிச்சுன்னா உங்களுக்கு மணிச்சத்தம் கேட்காதுல்ல அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, என் மாடு அப்படி செய்யாது, என் மாடு அப்படி செய்யாதுப்பா. அது எப்படி செய்யாம இருக்கும்? என் மாடு படிக்கிறது, என் மாடு படிக்கிறது. படிச்சுது அப்படின்னா ஒருத்தன் ஏமாத்துறதுக்கு என்ன வேலைங்கிறது அது கரெக்டா செய்யும். என் மாடு படிக்கல அப்படிங்கிறதுனால அதுக்கு என்ன வேலை சொல்றோமோ அந்த வேலை கரெக்டா செய்யும். அழுத்து நிக்கும். நான் ஒரு சத்தம் கொடுத்த உடனே தன்னால நடக்கும் அப்படின்னா. ஆனா நம்மள நிறைய பேர் இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போய் உட்கார்ந்தோம்னா முதல்ல குறை கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான வேலை படிச்சிருப்போம், எதையாவது ஒரு குறை கண்டுபிடிச்சு சொல்லிடுவோம். இவன் சாமானியம் பட்டவன் இந்த தொழிலுக்கு வந்துட்டாங்க, இவன் எப்படா மடக்கி தூரப்படும், இவன் ஒரு சின்ன இடத்துல இருந்து வேலை வந்துட்டானா இவனை எங்கடா குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம், இப்படி நடக்க நடக்கலையா இங்க. அப்போ நம்மள நிறைய பேர் என்னன்னா படிப்பை வந்து நம்ம வந்து சங்கடமா பயன்படுத்துறோம். அதான் நாவுக்கரசர் சொன்னாரு, கல்வி என்னும் பல்கடல் துறந்து. நான் படிக்க படிக்க கடவுள் மேல சந்தேகம் வருது, சந்தேகம் வர வர ஆராய்ச்சி பண்ணுதேன், ஆராய்ச்சி பண்ண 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 நீ எனக்கு தூரமா போய்கிட்டு இருக்க. ஆறாவது நாளையில நீ கண்ணப்ப நாயரை ஒன்னும் படிக்காத ஒரு ஒரு மலைவாழ் மனிதனை உனக்கு கூட கூட்டிட்டு போயிட்ட. ஆறாவது நாள் கண்ணப்ப நாயருக்கு கடவுள் முக்தி கொடுத்தது. என்னை எண்பத்தி நாலு வயசாகி போச்சே, நீ என்னை கூட்டிட்டு போகலையே அப்படிங்கிற. அப்ப என்ன சொல்றாரு, அதிகமா நான் படிச்சதே எனக்கு கொஞ்சம் தடையா இருக்கு அப்படிங்கிற. ஒரு நல்ல மனுஷன் வந்து சொல்லலாம் அப்படின்னா கேட்டுட்டு கூட நடந்துட்டு போனா போயிருவோம்.